நமஸ்தே தோஸ்தோ, One word many sentences சீரீஸில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு நான் க்ளூ கொடுக்குறேன், நீங்கள் கண்டுபிடிங்க, ஓகேவா? பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்கூல்லேருந்து வர பிள்ளைங்க கிட்ட நம்ம ரொம்ப ஃபெமிலியராக சொல்கிற ஒரு வேர்டு தான் இது. என்ன வேர்டு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் SpokenHindi ரிலேட்டடாக நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் வரும். Let's get into the video.
இன்றைக்கி One word many sentences சீரீஸில் நம்ம அடுத்து பார்க்க போகிற வேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா படி. இதுக்கு ஹிந்தியில் பட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பட் அப்படின்ற வேர்டு வந்து படி அப்படின்ற மீனிங் மட்டும் இல்லாமல் வாசி அப்படின்றதுக்கும் நம்ம யூஸ் பண்ண போகிற ஒரு வேர்டு.
நீங்கள் SpokenHindi கற்றுக்கணும், இல்லை எனக்கு ஹிந்தி பேசிக்ஸ் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம SpokenHindi ப்ளஸ் பேசிக் ஹிந்தியும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அடல்ட்ஸ்க்கு மட்டும் இல்லை, கிட்ஸுக்கும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணுன்றவங்க இந்த மெயில் ஐடியை காண்டாக்ட் பண்ணி அவைல் பண்ணிக்கோங்க.
ஒரு ஸ்டோரி புக்கோ இல்லை ஒரு நாவலையோ நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அதை படிப்போமா இல்லை வாசிப்போமா? வாசிக்க தானே செய்வோம். அப்போ அந்த மாதிரி இருக்கிற புத்தகத்தை வாசி அப்படின்னு சொல்கிறதுக்கு கிதாப் படோ அப்படின்னு சொல்லணும். கிதாப் அப்படின்னா புக், படோ அப்படின்னா படி அப்படின்னு அர்த்தம் நம்ம பார்த்தோம். இந்த இடத்துல நம்ம புத்தகத்தை படிக்க மாட்டோம், படித்து நம்ம பரீட்சை எழுத போகிறதில்ல, ஜஸ்ட் வாசிக்கிறோம். அந்த இதுக்கும் நம்ம இந்த பட் அப்படின்ற வேர்டை தான் யூஸ் பண்ணுறோம். கிதாப் படோ, ரீட் the book. இதே மாதிரி நம்ம வந்து நியூஸ் பேப்பர் படிக்கிறோம் இல்லையா, அதை நியூஸ் பேப்பர் படிக்கிறதுன்னு சொல்லுவோம். ஆனால் ஆக்சுவலாக நம்ம என்ன பண்ணுறோம், அதை ரீட் மட்டும்தான் பண்ணுறோம். ஸோ அதுக்கு ஹிந்தியில் அக்பார் படோ அப்படின்னு சொல்லணும். அக்பார் அப்படின்னா நியூஸ் பேப்பர் அப்படின்னு அர்த்தம். அக்பாருக்கு இன்னொரு வேர்டும் இருக்குது, சமாச்சார் பத்திர. இந்த ரெண்டில் எந்த வேர்டுனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அக்பார் படோ, ரீட் the news paper. லெட்டரை படி அப்படின்னு சொல்கிறதுக்கு கத் படோ அப்படின்னு சொல்லலாம், இல்லை பத்திர படோ அப்படின்னு சொல்லலாம். கத் பத்திர ரெண்டுமே லெட்டர் அப்படின்றதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற ஒரு வேர்டு. இப்போல்லாம் நம்ம வந்து லெட்டர் எழுதுறதில்ல, இமெயில் தான். ஸோ ரீட் the email அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அதை ஹிந்தியில் எப்படி சொல்லலான்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். இதை படி அப்படின்னு சொல்கிறத ஹிந்தியில் இசே படோ அப்படின்னு சொல்லணும். இசே படோ. இசே அப்படின்னா இதை அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம வந்து ஹிந்தியில் யூஸ் பண்ணுற வேர்ட் இசே படோ, ரீட் this. படோ அப்படின்னாலே படி தான். நல்லா படி அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா அதை ஹிந்தியில் அச்சேசே படோ அப்படின்னு சொல்லணும். அச்சேசே படோ, ஸ்டடி வெல்.
நல்லா படின்னு சொல்லியாச்சு, அதை கவனமாக படி அப்படின்னு சொல்லணும் இல்லையா? எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் படிக்கணும், கவனமாக படிக்கணும். இதை ஹிந்தியில் தியான் சே படோ அப்படின்னு சொல்லணும். தியான் சே படோ, ஸ்டடி கேர்ஃபுல்லி. படித்தா மட்டும் போதுமாங்க, என்ன படிக்கிறோன்றதை புரிஞ்சு படிக்கணும் இல்லையா? புரிஞ்சு படி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் சமஜ்கர் படோ அப்படின்னு சொல்லணும். சமஜ்கர் படோ. இதில் ரெண்டு ஆக்ஷன் நடக்குது. புரிஞ்சிக்கிறது அப்படின்றதும் ஒரு ஆக்ஷன் தான், படி அப்படின்றதும் ஒரு ஆக்ஷன் தான். ஸோ இது மாதிரி ரெண்டு ஆக்ஷன் வேர்டு ஒரு சென்டென்ஸில் வருது அப்படின்னா அந்த ரெண்டையும் நம்ம சேர்க்குறக்காண்டி யூஸ் பண்ணுற வேர்டு தான் கர். இந்த இடத்துல சமஜ்கே படோ அப்படின்னு சொல்லலாம், கேவும் யூஸ் பண்ணலாம். சமஜ்கர் படோ, அண்டர்ஸ்டாண்ட் அண்ட் ஸ்டடி. படின்னு சொல்லியாச்சு, எப்போ படிக்கணும்னு சொல்லணும் இல்லையா? இன்னைக்கு படி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆஜ் படோ அப்படின்னு சொன்னோம். ஆஜ் படோ, ஆஜ் அப்படின்னா இன்னைக்கு, ஆஜ் படோ, ஸ்டடி டுடே. நாளை படி அப்படின்றதுக்கு கல் படோ அப்படின்னு சொல்லணும். கல் படோ. கல் அப்படின்றது ரெண்டு இடத்துல யூஸ் பண்ணலாம். எஸ்டர்டேக்கும் யூஸ் பண்ணலாம், டுமாரோக்கும் யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து அந்த சென்டென்ஸ் எந்த டென்ஸில் பேசுகிறோமோ அதை பொறுத்து தான் அந்த கல்லுக்குரிய மீனிங் மாறும். இதே இது பாஸ்ட் டென்ஸில் பேசினோம்னா அது எஸ்டர்டே, இதே ஃப்யூச்சர் டென்ஸில் பேசுகிறோம்னா அந்த கல்லுக்குரிய மீனிங் டுமாரோ. கல் படோ, ஸ்டடி டுமாரோ. இப்போ உங்களுக்கான கேள்வி, இன்றைக்கே படி அப்படின்றத எப்படி ஹிந்தியில் சொல்லணுன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம், ஒரு விஷயத்தை ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லத்தில் ஒரு வேர்டு ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த வேர்டு என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா இதுக்கு ஆன்சர் எழுதுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்மளில் கொஞ்சம் பேர்த்துக்கு படிக்கிறதுல படுத்துக்கிட்டு படிக்கிற பழக்கம் இருக்கும். அப்படி படுத்துக்கிட்டு படிக்காத அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் லேட்கர் மத் படோ அப்படின்னு சொல்லணும். லேட் அப்படின்னா படுத்திருக்கிறது. லேட்கர் மத் படோ, மத் அப்படின்றது ஒரு விஷயத்தை செய்யக்கூடாதுன்றதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற வேர்டு. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோஸ்லலாம் நம்ம பார்த்துருக்கோம். லேட்கர் மத் படோ, don't lie down and study. படுத்துட்டு படிக்காதன்னு சொல்லியாச்சு. அப்போ எப்படி படிக்கணும்? உட்காந்து படி அப்படின்னு சொல்லணும். இதை ஹிந்தியில் பேட்கர் படோ அப்படின்னு சொல்லணும். பேட்கர் படோ, பேட் அப்படின்னா சிட் அப்படின்னு அர்த்தம். பேட்கர் படோ, ரெண்டு ஆக்ஷன் வேர்ட்ஸ் வருது. ஸோ ரெண்டையும் ஜாயின் பண்ணுறக்காண்டி கர் யூஸ் பண்ணுறோம். Sit and study. நம்ம அப்பா அம்மாலாம் படித்தா மட்டும் போதும்னு சொல்லி விட்டுருவாங்களா? இல்லை இல்லை, என்ன சொல்லுவாங்க? படிச்சுட்டு எழுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை ஹிந்தியில் படுனே கே பாத் லிக்கோ அப்படின்னு சொல்லணும். படுனே கே பாத் லிக்கோ. படுனா படின்னு பார்த்தோம். கே பாத் அப்படின்னா பிறகு, அப்புறம் அப்படின்ற மீனிங்கில் வரும். படுனே கே பாத் லிக்கோ, லிக் அப்படின்னா ரைட் அப்படின்னு அர்த்தம். படுனே கே பாத் லிக்கோ,
Write after studying.
சாப்பிட்டுட்டு படி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த சென்டென்ஸை நம்ம ஹிந்தியில் கானே கே பாத் படோ அப்படின்னு சொல்லணும். கானே கே பாத் படோ. இந்த கே பாத் அப்படின்றத வந்து அப்புறம், பிறகு அப்படின்னு வர சுச்சுவேஷன்ஸில் எல்லாத்துலேயுமே நம்ம இந்த வேர்டு யூஸ் பண்ணிக்கலாம். கானே கே பாத் படோ. Study after eating. நிறையா பிள்ளைங்க டிவி பார்த்துக்கிட்டே எழுதுறது, டிவி பார்த்துக்கிட்டு சாப்பிட்றது, டிவி பார்த்துக்கிட்டே படிக்கிறேன்னு சொல்கிற இந்த பழக்கம்லாம் இருக்கும் இல்லையா, அவங்கக்கிட்ட டிவி பார்க்காம படி அப்படின்னு சொல்லணும். டிவி பார்க்காம படி. இதை ஹிந்தியில் பினா டிவி தேக்கே படோ அப்படின்னு சொல்லணும். பினா டிவி தேக்கே படோ. பினா அப்படின்னா வித்தவுட் அப்படின்னு அர்த்தம். பினா டிவி தேக்கே படோ, ஸ்டடி வித்தவுட் வாட்சிங் டிவி. ஒவ்வொரு குழந்தைங்க படிக்கணும் படிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தூங்காமே இருந்துருவாங்க இல்லையா, அப்படி இருக்கக்கூடாது. தூங்காமல் படிக்காத அப்படின்னு சொல்லணும். இதை ஹிந்தியில் பினா சோயே படாயி மத் கரோ அப்படின்னு சொல்லணும். பினா சோயே படாயி மத் கரோ. பினா சோயே அப்படின்னா தூங்காமல், வித்தவுட் ஸ்லீப்பிங். படாயி மத் கரோ அப்படின்னா, படாயி அப்படின்னா படிக்கிறது, அதை பண்ணாத, அந்த விஷயத்தை பண்ணாத அப்படின்றது தான் படாயி மத் கரோ அப்படின்னு சொல்கிறோம். பினா சோயே படாயி மத் கரோ, don't study without sleeping. படின்னு சொன்னால் ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கோவம் வரும், இவங்க எப்போ பார்த்தாலும் படி படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அந்த நேரத்தில் நம்ம எல்லாருமே சொல்கிற ஒரு டயலாக் என்னென்னா, உனக்காக படி அப்படின்னு சொல்லுவோம். அந்த உனக்காக படி அப்படின்றது தான் ஹிந்தியில் என்ன சொல்லணும், தேரேலியே படோ அப்படின்னு சொல்லணும். தேரேலியே அப்படின்னா உனக்காக, தேரேலியே படோ, ஸ்டடி ஃபார் your self. மற்றவங்களுக்காக படிக்காத அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதே ஹிந்தியில் தூஸ்ரோं के लिए மத் படோ அப்படின்னு சொல்லணும். தூஸ்ரோं के लिए மத் படோ. தூஸ்ரோं के लिए அப்படின்னா மற்றவர்களுக்காக அப்படின்னு அர்த்தம். தூஸ்ரோं के लिए மத் படோ, don't study for others. உன்னோட ஃப்யூச்சருக்காக படி. இதை ஹிந்தியில் தேரே பவிஷ்ய கேலியே படோ அப்படின்னு சொல்லணும். தேரே பவிஷ்ய கேலியே படோ. பவிஷ்ய அப்படின்னா ஃப்யூச்சர் அப்படின்னு அர்த்தம். தேரே பவிஷ்ய கேலியே படோ, ஸ்டடி ஃபார் your future.
காலையில் படி. இதை ஹிந்தியில் சுபஹ படோ அப்படின்னு சொல்லணும். சுப அப்படின்னா காலை, சுபஹ படோ, ஸ்டடி இன் the morning. சொன்னதை படி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஜோ கஹா கயா ஹை உசே படோ அப்படின்னு சொல்லணும். ஜோ கஹா கயா ஹை உசே படோ, என்ன சொல்லியிருக்கோ அதை படி அப்படின்னு அர்த்தம். ஜோ கஹா கயா ஹை உசே படோ, ஸ்டடி what is said.
பரீட்சைக்கு படி. இதை ஹிந்தியில் பரீட்சா கேலியே படோ அப்படின்னு சொல்லணும். பரீட்சா கேலியே படோ. பரீட்சா அப்படின்னா பரீட்சை அப்படின்றதுக்குரிய Hindi word. Study for the exam, Pariksha கேலியே படோ.
படிச்சுட்டு டிவி பாரு, இதை ஹிந்தியில் पढ़ने के बाद டிவி தேக்கோ அப்படின்னு சொல்லணும். पढ़ने के बाद டிவி தேக்கோ. Watch TV after studying. படிச்சுட்டு விளையாட போ, இதை ஹிந்தியில் पढ़ने के बाद खेलने चलो. पढ़ने के बाद खेलने चलो. கேல் அப்படின்னா விளையாடு அப்படின்றக்குரிய ஹிந்தி வேர்டு. पढ़ने के बाद खेलने चलो. After studying go to play.
என்னங்க படுன்ற வேர்ட் வச்சு இவ்வளோ சென்டென்சஸ் பார்த்தோம் இல்லையா? இந்த சென்டென்சஸ் எல்லாமே உங்கள் பிள்ளைங்க கிட்ட நீங்கள் பேசுகிறதுக்கு உதவக்கூடிய பல சென்டென்சஸ் தான். இப்போ நம்ம குழந்தைங்க கிட்ட பேசி பழகத்தில் நமக்குமே ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவல் வந்து லோ ஆகாது. நம்ம பிள்ளைங்கிட்ட தானே நம்ம பேசுகிறோம், தப்பில்லை, நம்ம தப்புல இருந்து கற்றுக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு மனநிலை வரும். இதே இது ஒரு அடல்ட்ஸ் கிட்ட பேசுறதுல யோசிச்சு யோசிச்சு பேசலாமா வேண்டாமான்னு யோசிச்சு யோசிச்சு பண்ணுவோம். ஆனால் அதே இது நம்ம குழந்தைங்கன்றப்ப நம்ம குழந்தைங்க கிட்ட தானே நம்ம கற்றுக்கிறதுல தப்பு இல்லை அப்படின்ற ஒரு மனப்பான்மை இருக்கும். அதுக்காக தான் இந்த சென்டென்சஸ் எல்லாமே இந்த சீரீஸில் நம்ம பார்த்துருக்கோம். உங்கள் குழந்தைங்க கூட பேசி உங்களோட ஹிந்தியை நீங்கள் டெவலப் பண்ணிக்கோங்க.